அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கல்வி உளவியல் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து முக்கியமான 52 வினாக்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக இருந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பாருங்கள். ஹார்மிக் கொள்கையை கூறியவர் யார்? வில்லியம் மக்டுகல். ஹார்மிக் கொள்கையை கூறியவர் வில்லியம் மக்டுகல். வடிவமைப்பு கொள்கையை கூறியவர் யார்னா டிச்னர். வடிவமைப்பு கொள்கையை கூறியவர் டிச்னர். மூன்றாவது வினா, நடத்தையியல் கோட்பாட்டை கூறியவர் யார்? JB Watson, Tolman, Hebb, Guthrie, Skinner. இவங்க தான் நடத்தையியல் கோட்பாட்டை கூறியவர்கள். அடுத்தது கெஸ்டால்ட் கோட்பாட்டை கூறியவர் யார்? கோஹலர் மற்றும் வெர்மியர். கெஸ்டால்ட் கோட்பாட்டை கூறியவர் கோஹலர் மற்றும் வெர்மியர். ஐந்தாவது வினா, மனித உள பகுப்பு கோட்பாட்டை கூறியவர் யார்? Sigmund Freud. மனித உள பகுப்பு கோட்பாட்டை கூறியவர் சிக்மண்ட் பிராய்ட். ஆறாவது வினா, தனிநபர் உளவியல் கோட்பாட்டை கூறியவர் யார்? ஆட்லர். தனிநபர் உளவியல் கோட்பாட்டை கூறியவர் ஆட்லர். ஏழாவது வினா, பகுப்பு உளவியல் கோட்பாட்டை கூறியவர் யார்? கார்ல் யூங். பகுப்பு உளவியல் கோட்பாட்டை கூறியவர் கார்ல் யூங். எட்டாவது வினா, மனிதநேய உளவியல் கோட்பாட்டை கூறியவர் யார்? Carl Rogers Maslow. ஒன்பதாவது வினா, மருத்துவ உளவியல் கோட்பாட்டை கூறியவர் யார்? மெஸ்மர். மருத்துவ உளவியல் கோட்பாட்டை கூறியவர் மெஸ்மர். பத்தாவது வினா, மன வயதை அடிப்படையாக கொண்டு நுண்ணறிவு கோட்பாட்டை கூறியவர் யார்? ஆல்பிரட் ஃபீனே. மன வயதை அடிப்படையாக கொண்டு நுண்ணறிவு கோட்பாட்டை கூறியவர் ஆல்பிரட் ஃபீனே. பதினோராவது வினா, கருவிசார் ஆக்க நிலையுறுத்தல் கோட்பாட்டை கூறியவர் யார்? PF Skinner. கருவிசார் ஆக்க நிலையுறுத்தல் கோட்பாட்டை கூறியவர் PF Skinner. பன்னெண்டாவது வினா, செயல்படு ஆக்க நிலையுறுத்தல் கோட்பாட்டை கூறியவர் யார்? PF Skinner. செயல்படு ஆக்க நிலையுறுத்தல் கோட்பாட்டை கூறியவர் PF Skinner. பதிமூன்றாவது வினா, சட்டவழி கற்றல் கோட்பாட்டை கூறியவர் யார்? PF Skinner. சட்டவழி கற்றல் கோட்பாட்டை கூறியவர் PF Skinner. பதினாலாவது வினா, புரோகிராம்டு லேர்னிங் கோட்பாட்டை கூறியவர் யார்? PF Skinner. Programmed learning கோட்பாட்டை கூறியவர் PF Skinner. பதினஞ்சாவது வினா, வயது வந்தோர் நுண்ணறிவு அளவுகோல் கண்டறிந்தவர் யார்? வெஸ்னர். என்ன பார்த்தீங்கன்னா 11 டெஸ்ட்டு, அதில் 6 டெஸ்ட்டு வெர்பல், 5 டெஸ்ட்டு வந்து நான் வெர்பல். பதினாறாவது வினா, அவாவு நிலையை பற்றி கூறியவர் யார்? டெம்போ. அவாவு நிலையை பற்றி கூறியவர் டெம்போ.
17வது வினா, அடைவு ஊக்கம் பற்றிய கோட்பாட்டை கூறியவர் யார்? அட்கின்சன். அடைவு ஊக்கம் பற்றிய கோட்பாட்டை கூறியவர் அட்கின்சன். 18வது வினா, குமரப்பருவம் பற்றிய கோட்பாட்டை கூறியவர் யார்? Stanley Hall. குமரப்பருவம் பற்றிய கோட்பாட்டை கூறியவர் ஸ்டான்லி ஹால். 19வது வினா, செயல்நிலை கோட்பாட்டை கூறியவர் யார்? John Dewey. செயல்நிலை கோட்பாட்டை கூறியவர் ஜான் டூயி. 20வது வினா, மரபியல் கோட்பாட்டை கூறியவர் யார்? Gregor Johann Mendel. மரபியல் கோட்பாட்டை கூறியவர் கிரிகர் ஜோகன் மெண்டல். 21வது வினா, சூழ்நிலை கோட்பாட்டை கூறியவர் யார்? JB Watson. சூழ்நிலை கோட்பாட்டை கூறியவர் JB Watson. 22வது வினா, வளர்ச்சிசார் செயல்கள் கோட்பாட்டை கூறியவர் யார்? ஹர்விங்குஸ்ட். வளர்ச்சிசார் செயல்கள் கோட்பாட்டை கூறியவர் ஹர்விங்குஸ்ட். 23வது வினா, அறிநிலை மறுப்புநிலை கோட்பாட்டை கூறியவர் யார்? பெஸ்டிங்கர். அறிநிலை மறுப்புநிலை கோட்பாட்டை கூறியவர் பெஸ்டிங்கர். 24வது வினா, பொதுமைப்படுத்துதல் கோட்பாட்டை கூறியவர் யார்? சார்லஸ் ஜாட். பொதுமைப்படுத்துதல் கோட்பாட்டை கூறியவர் சார்லஸ் ஜாட். 25வது வினா, கருத்து இணைத்தல் சோதனை கோட்பாட்டை கூறியவர் யார்? முர்ரே மற்றும் மார்கன். கருத்து இணைத்தல் சோதனை கோட்பாட்டை கூறியவர் முர்ரே மற்றும் மார்கன். 26வது வினா, மனநலம் பற்றிய கோட்பாட்டை கூறியவர் யார்? ஹார்ட்ஃபீல்ட். மனநலம் பற்றிய கோட்பாட்டை கூறியவர் ஹார்ட்ஃபீல்ட். 27வது வினா, மனமுறிவு பற்றிய கோட்பாட்டை கூறியவர் யார்? மார்கன் மற்றும் கிங். மனமுறிவு பற்றிய கோட்பாட்டை கூறியவர் மார்கன் மற்றும் கிங். 28வது வினா, உட்காட்சி வழி கற்றலை கூறியவர் யார்? கெல்லர். உட்காட்சி வழி கற்றலை கூறியவர் யார்னா கெல்லர். 29வது வினா, முயன்றி தவறல் கற்றல் கோட்பாட்டை கூறியவர் யார்? தார்ண்டைக். முயன்றி தவறி கற்றல் கோட்பாட்டை கூறியவர் தார்ண்டைக். 30வது வினா, பின்பற்றி வழி கற்றல் கோட்பாட்டை கூறியவர் யார்? ஆல்பர்ட் பாண்டுரா. பின்பற்ற வழி கற்றல் கோட்பாட்டை கூறியவர் ஆல்பர்ட் பாண்டுரா. 31வது வினா பாருங்க, முன்னோக்கு தடை கோட்பாட்டை கூறியவர் யார்? ஹேஸ்புல் ஹண்டர்வுட். முன்னோக்கு தடை கோட்பாட்டை கூறியவர் ஹேஸ்புல் ஹண்டர்வுட். 32வது வினா, பின்னோக்கு தடை கோட்பாட்டை கூறியவர் யார்? மில்லர் பல்சர். பின்னோக்கு தடை கோட்பாட்டை கூறியவர் மில்லர் பல்சர். 33வது வினா, ஊக்குவித்தல் கோட்பாட்டை கூறியவர் யார்? மாஸ்லோ. ஊக்குவித்தல் கோட்பாட்டை கூறியவர் மாஸ்லோ. 34வது வினா, ஆக்க நிலையுறுத்தல் கோட்பாட்டை கூறியவர் யார்? பாவ்லோ. ஆக்க நிலையுறுத்தல் கோட்பாட்டை கூறியவர் பாவ்லோ. 35வது வினா, சிக்னல் லேர்னிங் கோட்பாட்டை கூறியவர் யார்? பாவ்லோ. சிக்னல் லேர்னிங் கோட்பாட்டை கூறியவர் பாவ்லோ.
36வது வினா, கிளை வழி கற்றல் கோட்பாட்டை கூறியவர் யார்? நார்மன் கிரௌடர். கிளை வழி கற்றல் கோட்பாட்டை கூறியவர் நார்மன் கிரௌடர். 37வது வினா, முடியரசு கொள்கை கோட்பாட்டை கூறியவர் யார்? சைமன் ஃபீனே. முடியரசு கொள்கை கோட்பாட்டை கூறியவர் சைமன் ஃபீனே. 38வது வினா, இரட்டை காரணி கோட்பாட்டை கூறியவர் யார்? ஸ்பியர்மேன். இரட்டை காரணி கோட்பாட்டை கூறியவர் ஸ்பியர்மேன். 39வது வினா, குழு காரணி கோட்பாட்டை கூறியவர் யார்? தர்ஸ்டன். குழு காரணி கோட்பாட்டை கூறியவர் தர்ஸ்டன். 40வது வினா, ஐக்கு பற்றி கூறியவர் யார்? ஸ்டெர்ன். ஐக்கு பற்றி கூறியவர் ஸ்டெர்ன். 41வது வினா, நுண்ணறிவு கோட்பாடு அதாவது 3D பொருள் செயல் விளைவு பற்றி கூறியவர் யார்? கில்போர்ட். நுண்ணறிவு கோட்பாடு பற்றி கூறியவர் கில்போர்ட். 42வது வினா, நுண்ணறிவு படிநிலை கோட்பாட்டை கூறியவர் யார்? சிரில் பர்ட் மற்றும் வெர்னர். 43வது வினா, முடித்தற் சோதனை பற்றி கூறியவர் யார்? ஹெப்பிங்காஸ். முடித்தற் சோதனை பற்றி கூறியவர் ஹெப்பிங்காஸ். 44வது வினா, மனச்சோதனை அளவிடலை கண்டறிந்தவர் யார்? கேட்டல். மனச்சோதனை அளவிடலை கண்டறிந்தவர் கேட்டல். 45வது வினா, அகமுகன் புறமுகன் என்ற வேறுபாட்டை கூறியவர் யார்? யுங். அகமுகன் புறமுகன் என்ற வேறுபாட்டை கூறியவர் யார்னா யுங். 46வது வினா, மைத்தட சோதனையை கூறியவர் யார்? ரோசாக் மைத்தட சோதனை. 47வது வினா, தேவை சார்ந்த படிநிலையை அமைத்தவர் யார்? ஆபிரகாம் மாஸ்லோ. தேவை சார்ந்த படிநிலையை அமைத்தவர் ஆபிரகாம் மாஸ்லோ. 48வது வினா, உயர்நிலையை அடையும் சமுதாயம் பற்றி கூறியவர் யார்? மேக்டொனால்ட். உயர்நிலை அடையும் சமுதாயம் பற்றி கூறியவர் மேக்டொனால்ட். 49வது வினா, தேவைகள் 9 என்று கூறியவர் யார்? சைமன் ஃபீனே. தேவைகள் 9 என்று கூறியவர் சைமன் ஃபீனே. 50வது வினா, ஊக்கிகள் 10 என்று கூறியவர் யார்? முர்ரே. ஊக்கிகள் 10 என்று கூறியவர் முர்ரே. 51வது வினா, உந்துதல் குறைப்பு கோட்பாட்டை கூறியவர் யார்? ஹல். உந்துதல் குறைப்பு கோட்பாட்டை பற்றி கூறியவர் ஹல். கடைசி வினா, கெஸ்டால் ஸ்கூல் அமைத்தவர் யார்? கோலர். கெஸ்டால் ஸ்கூல் அமைத்தவர் கோலர். நண்பர்களே, நீ நம்ம கல்வி உளவியலிருந்து முக்கியமான ஒரு 52 வினாக்கள் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்ற விடியில் சந்திப்போம்.